ஹரி ஓம். நீங்கள் மூவர் தேவார திருப்பதிகங்களை கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்களா? இதோ ஓர் அரிய வாய்ப்பு. வேதாந்த மறைகளை சாமானிய மனிதர்களிடம் கொண்டு சேர்ப்பதில் சக்கரவர்த்தியாக விளங்கிய சுவாமி சின்மயானந்தர் தமிழ் மறைகளை தலைமுறைகளை கடந்து எடுத்து செல்ல விரும்பினார். குருதேவின் விருப்பப்படி அவருடைய சீடரான சுவாமி ஸ்ரீதரானந்தாஜி அவர்கள் சிதம்பரத்தில் இருந்து ஓதுவார்களை அழைத்து தன்னிடம் வேதாந்தம் பயின்ற மாணவர்களுக்கு தேவார திருப்பதிக பயிற்சி அளித்தார். அந்த முறையில் சிறப்பாக கற்று சுவாமி ராமகிருஷ்ணா நந்தாஜி அவர்கள் தமிழ் மறையான தேவாரத்தை எதிர்வரும் சந்ததியினருக்கு கொண்டு செல்லும் வகையில் இவை நாகப்பட்டினம் சின்மயா வித்யாலயா மாணவி செல்வி தான்யஸ்ரீ அவர்களுக்கு சிறப்பாக கற்றுக் கொடுக்கப்பட்டு இங்கே பலரும் பயன்பெறும் வகையில் எளிய முறையில் பாடல்கள் பதியப்பட்டுள்ளது. இவ்வாறாக நமது சனாதன தர்மம் தலைமுறைகளை கடந்து தெய்வீக மனம் பரப்பி வருகிறது.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோ தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. அருநெறிய மறைவல்ல மோனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்தூணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவேனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே, வந்த பாசம் அறுக்க வல்லார்களே. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
வாழ்க அந்தணர் வானவரானினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையக மும் துயர் தீர்கவே. சூழ்க வையக மும் துயர் தீர்கவே. கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர். அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தார் தலையிற் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினுக்கருங்களம் பொங்கு தாமரை ஆவினுக்கருங்களம் அரநஞ்சாடுதல் கோவினுக்கருங்களம் கோட்டமில்லது நாவினுக்கருங்களம் நமச்சிவாயவே நாவினுக்கருங்களம் நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தீர்ந்தடி பொருந்த கை தோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனிந்தை இணையடி நீழலே ஈசனிந்தை இணையடி நீழலே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றே தோமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்டுறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்து எய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆயா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மற்ற பற்றனக்கின்றி நின் திருபாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ்கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. மண்ணகத்தில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல.
பொன்னின்சை மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னை பிறவி அருக்கநெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். ஓம் ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.